நீங்கள் ஒருபோதும் யோசிச்சிருக்கீங்களா? ஒரு தாய் ஏன் பள்ளிக்கூட வாசலில் நின்று கண்ணீர் விட்டு அழுவாள்? அவள் இழந்தது என்ன? அவள் கண்டது என்ன? அந்த நொடி அவள் உலகமே மாறி போய்விடும். இன்று நீங்கள் கேட்கப் போகும் இந்த கடிதம் அந்த உண்மையை சொல்லும். இது உங்கள் IravinKaditham. அன்புள்ள இரவின் கடிதத்திற்கு இன்று காலை நான் என் மகனின் கையை பிடித்து பள்ளிக்கு சென்றேன். அவனுக்கு 4 வயசுதான். ஆனால் அவனுக்கு இந்த ப்ளூ பேக்கை தோளில் போட்டதும் அவன் என்னை விட்டு பிரிந்ததும் என் மனசு என்ன சொல்லுது தெரியுமா? நான் அவனை கருவில் சுமந்த அந்த 9 மாதங்களும், பிறந்த பின் அவன் சிரிப்பும், நான் அவனை உணவூட்டிய ஒவ்வொரு தருணமும் எல்லாமே என் கண் முன்னே வந்துச்சு. ஆசிரியர் அவனை வகுப்பறைக்குள் அழைத்துச் சென்றார். அவன் ஒரு நொடி திரும்பி பார்த்தான். அவனது கண்ணில் இருந்தது, அம்மா நீ போய்விடாதே என்ற ஒரு பயம். என் முகத்தில் இருந்தது, நீ பயப்படாதே, நான் எப்போதும் உன்னோடவே இருப்பேன் என்ற பாசம். வாசல் மூடப்பட்டதும் என் உள்ளே ஏதோ முறிந்த மாதிரி இருந்தது. வீட்டிற்கு திரும்பும் வழியில் என் கைகள் வெறுமையாக இருந்தன. முதல் முறையாக என் வாழ்க்கையில் நான் என் குழந்தை இல்லாமல் தனிமைப்பட்டேன். அவன் இல்லாத 3 மணி நேரம் எனக்கு 3 வருடங்கள் போல இருந்தது. வீட்டின் சுவர்கள் வெறுமையாயிருந்தன. கிச்சனில் அவனின் சிரிப்பு கேட்கவில்லை. விளையாட்டுப் பொருட்கள் அமைதியாக கிடந்தன. அந்த நொடியில்தான் நான் புரிந்து கொண்டேன், என் மகன் எனக்கு வெறும் குழந்தை அல்ல, அவன்தான் என் உலகத்தின் மூச்சு. அன்புடன் ஒரு தாய். ஒரு தாய் தனது குழந்தையை பள்ளிக்கு செல்ல அனுப்பும் அந்த நாள், அது வெறும் பள்ளியில் தொடக்கம் அல்ல, அது தாயின் தனிமையின் தொடக்கம். பிறந்த நாளிலிருந்து குழந்தை தாயுடன் தான் இருப்பான். ஆனால் பள்ளியின் முதல் நாள் அந்த பிணைப்பில் சிறிய பிரிவு உருவாகும் நாள். அது ஒரு இயல்பான துயரம். ஏனென்றால் பாசம் கொண்டிருக்கும் இடத்தில்தான் வெறுமை அதிகமாக தோன்றும். ஆனால் இந்த வெறுமைதான் தாயை வலிமை பெற வைக்கும்.
குழந்தையின் முதல் படி தாயின் பொறுமையிலிருந்து தான் பிறக்கும். இன்றைய இந்த கடிதம் பல தாய்களின் மனதை வருடியிருக்கும். உங்களுக்கும் உங்கள் குழந்தையை பள்ளிக்கு செல்ல அனுப்பிய அந்த முதல் நாள் நினைவில் இருக்கிறதா? நீங்கள் அனுபவித்த அந்த தருணம் எப்படி இருந்தது? உங்கள் கதையை கமெண்டில் பகிருங்கள். அது மற்றொரு தாயின் இதயத்தை நிச்சயமாக தொடும். தாயின் இதயம் குழந்தையின் காலடி சத்தத்தில் தான் உயிரோடு இருக்கும். ஒரு நாள் அவன் பள்ளிக்கு செல்வான். ஒரு நாள் அவன் தன் கனவுகளுக்காக பறப்பான். ஆனால் அவன் எங்கே சென்றாலும் அவனின் நிழல் தாயின் உள்ளத்தில் மட்டுமே வாழும். இது இரவின் கடிதம். அடுத்த இரவில் இன்னொரு மனக்கதையோடு சந்திப்போம். நன்றி.
இந்த கடிதம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நினைவுகளை கமெண்டில் சொல்லுங்க. மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல இரவுக்கான IravinKaditham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் உங்களோட லெட்டரை இந்த சேனலுக்கு அனுப்பணும்னு விரும்புறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய மெயில் அட்ரஸ் இருக்குது. அந்த இமெயிலுக்கு நீங்கள் அனுப்பலாம்.